எல்லோருக்கும் வணக்கம். gst சட்டத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது 18% உள்ள ஆயுள் காப்பீடு, லைஃப் insurance. ஆக நம்முடைய தேவைக்காக நாம் சம்பாதித்த பணத்தில் சேர்த்து வைப்பதற்காக insurance போட்டால் அதற்கு 18% என வசூலிக்கப்படுகிறது. ஆக கடந்த காலங்களில் 18% வசூல் செய்யப்பட்டதால் கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் நடுத்தர வர்க்கம் மற்றும் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் வாழக்கூடிய மக்கள் insurance கட்டுவதில் நிறுத்தப்பட்டதால் பல்வேறு பாலிசிகள் லேப்ஸ்டு கண்டிஷனில் உள்ளன. ஆக லைஃப் insurance மற்றும் நான் லைஃப் insurance, குறிப்பாக வெஹிக்கிள் insurance, வாகன காப்பீடு, மருத்துவ காப்பீடு ஆகியவை 18% gst சட்டத்தில் வருகிறது. ஆக இதில் அனைவரும் கோரிக்கை வைக்க வேண்டும். வரக்கூடிய 56வது gst council மீட்டிங்கில், குறிப்பாக கடந்த 55வது கூட்டத்திலேயே இந்த 18% காப்பீடு முழுவதுமாக ரத்து செய்யப்படும் என பல்வேறு ஊடகங்களில் செய்திகள் வந்தது. சில சமயம் குறைக்கப்படும் எனவும் வந்தது. ஆனால் மக்களுடைய கோரிக்கை என்னவென்றால், அவர்கள் சேமிக்கக்கூடிய பணத்தில் அவர்கள் கட்டக்கூடிய அவருடைய வாழ்க்கை 10 ஆண்டுகளோ 15 ஆண்டுகளுக்கு பிறகு கையில் கிடைக்கும் நம்பிக்கையில் சேமிக்கிறார்கள். அந்த insurance பணத்திலும் 18% என்பது மிக மிக அதிக தொகையாக இருக்கும். ஆகவே அதை முழுவதுமாக ரத்து செய்ய வேண்டும் என்பதுதான் அடித்தள மக்கள் மற்றும் சாமானிய மக்களின் குரலாக உள்ளது. ஆக இவற்றை வணிகர் சங்கங்கள் தான் எடுத்து செல்ல வேண்டும். ஆக நாளை தொழிலாளர்கள் தினம். ஆகவே நாம் கஷ்டப்பட்டு உழைத்து சேமிக்கக்கூடிய இந்த பணம் கடைசியில் insurance செக்டாரில் பணம் செலுத்தி அந்த பாலிசியும் லேப்ஸ்டு கண்டிஷனாக 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் அப்படியே கிடைக்கின்றது. இவற்றுக்கு விடிவு காலம் என்பது gst council முழுவதுமாக 18% gst காப்பீடு insurance முழுவதுமாக ரத்து செய்தால் மட்டுமே நாம் அதை திருப்பி நாம் ரினியூவல் செய்ய முடியும். ஆகவே இந்த காப்பீடு திட்டத்திற்கு 18% gst வரி என்பது உடனடியாக நீக்கம் செய்ய வேண்டும். ஆக நாளை குறிப்பாக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு அனைவரும் இந்த கோரிக்கையை gst கவுன்சிலுக்கு வையுங்கள். கண்டிப்பாக நடக்கும் என்ற நம்பிக்கை உண்டு. ஏனென்றால் அதிகமான மக்கள் insurance செய்து அந்த பாலிசி லேப்ஸாக உள்ளதால் insurance செக்டாரில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது. ஆக நீங்கள் படக்கூடிய இந்த கஷ்டங்களுக்கு ஐசி வார்டில் பேஷண்ட் 18% gst செலுத்துகிறார்கள் என்றால் மிக மிக வருத்தமான செய்தியாக இருக்கிறது. ஆக மருத்துவத்துக்கான இந்த 18% gst முழுவதுமாக குறைக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்பதுதான் இந்த காலனியின் நோக்கம். ஆகவே அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு அளித்து ரெப்ரசன்டேஷன் கொடுக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த காணொலி.